ஐயா என்னய்யா விற்கிறீங்க?
பத்தி
இப்படி ஓரமாக ஓரமாக ஓரமாக.
பத்தி இருக்குது, செண்டு இருக்குது.
ஆ, எவ்வளோ ஊதுவத்தி?
50 ரூபா.
50 ரூபாவா? சரி, ஒரு 2 ஊதுவத்தி கொடுங்க.
ரெண்டு.
ஆ, நீங்கள் என்னம்மா விற்கிறீங்க?
செண்டுங்கண்ணா.
என்ன சென்ட்டு?
இது
மஸ்கு.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாமக்கல்.
நாமக்கல்.
சரி சரி. ஆ, எப்படி கண் பார்வை எப்படி போச்சு?
அது சின்ன வயசுலேயே போயிடுச்சு.
பிறந்ததுலேருந்தே போயிடுச்சு.
ஆ சரி, நான் இந்த 2 ஊதுவத்தி வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
சரிங்க.
ஆ, என் மூலியமாக ஏதாவது உதவி ஏதாவது தேவைப்படுதா உங்களுக்கு?
உதவி ஏதாவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன்.
ஆ இருக்குங்கண்ணா.
இல்லை இல்லை, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதான்னு கேட்குறேன்.
ஆ தேவைப்ப
ஏதாவது தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
ஆ இருக்குங்கண்ணா.
என்ன வேணும் உங்களுக்கு?
எங்களுக்கு முன்னாடி வீட்டில் வச்சுருந்தோம்.
ஆ
எங்களுக்கு கண் தெரியாது, ரெண்டு பேருக்குமே கண் தெரியாதுங்கண்ணா.
சரி சரி. ஆ
அதனால் தோசைக்கல் வந்து ஒருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஆ,
அதனால் ஒரு கல் மட்டும் எங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும்.
தோசைகள் வேணுமா உங்களுக்கு?
ஆ ஆமாங்க.
ஆ, இரும்புல வேணுமா?
இரும்பில். ஆ ஆமாம்.
எனக்கு நான் இந்த ஊர் கிடையாது, நான் சென்னை.
சரிங்க. ஆ சரிங்க.
எனக்கோசம் இதே இடத்துல நீங்கள் வெயிட் பண்ண முடியுமா? நான் வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு.
ஆ சரிங்கண்ணா.
என்னங்க ஐயா?
ஆ
ஆ நிற்கிறோம்.
நீங்கள் நாங்கள் ஓரமாக உங்களை உட்கார வைக்கிறேன். அங்கே ஓரமாக நீங்கள் உட்காருங்க, நான் போயிட்டு தோசைகள் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஆ சரி.
ஏன்னா எனக்கு இந்த ஊரை பற்றி தெரியாது, நான் கொஞ்சம் தேடி தான் வாங்கிட்டு வர முடியும்.
ஆ சரிங்க.
அப்புறம் வாங்கிட்டு வந்து நீங்கள் காணாம போயிட்டீங்கன்னா வேஸ்ட்டாக போய்டும்ல.
சரிங்க. ஆமாங்கண்ணா.
சரிங்களா?
இல்லை, நாங்கள் இங்கேயே இருக்கிறோங்கண்ணா.
ஆ, ஒரே நிமிஷம்.
ஆ சரி. அது மட்டும் எங்களுக்கு செஞ்சிட்டிங்கன்னா போதும்.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் கொடுத்துருங்க.
எங்கள் பாப்பா.
ஆமாம், வாங்கிக்கோங்கம்மா. ஐயா தரார், இந்த வாங்கிக்கோங்க. கையில் கை நீட்டு வாங்கிக்கோங்க.
ஆ நன்றிங்கண்ணா.
சரி இந்தாங்க.
நல்லா இருங்க.
இது வந்து நான் 2 ஊதுவத்தி வாங்கினதுக்கான காசு 100 ரூபா இருக்கு ஐயா.
சரிங்க.
ஆ நன்றி.
சரிங்க.
நான் உங்களை கையை பிடிச்சி உட்கார வைக்கிறேன், அங்கே நீங்கள் உட்காருங்க.
சரிங்க. ஆ ஆ
நான் போயிட்டு. சரி வாங்க, கீழே பார்த்து கீழே பார்த்து.
எங்கள் பாப்பா நல்லா செஞ்சு கொடுக்குங்கண்ணா.
வாங்க வாங்க ஐயா, இங்கேயே உக்காருங்க, கீழே உக்காருங்க.
ஆ வந்துடுறோங்கண்ணா.
நான் போயிட்டு தோசைகள் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
சரிங்களா? செருப்பு இல்லையா உங்ககிட்ட?
இதான் இருக்குங்கண்ணா.
ஏன் போடாமல் இருக்கீங்க?
இப்போ போட்டுக்கிறேன்.
போடுங்க, செருப்பு போடுங்க, கால் சுடும்ல.
ஆ கிராஸ் பண்ணி போடலான்ட்டு தான் போடலாம்.
ஆ சரி சரி சரி. தோசைகள் தவிர்த்து வேறு எதாவது வேணுமாம்மா?
ஆ போதுங்கண்ணா, அதே போதும்.
சரி ஓகேம்மா. சரி நான் வாங்கிட்டு வந்துடுறேன், இங்கே இருங்க.
நான் அதே விலை எச்சு தான் போதுங்கண்ணா.
சரிம்மா வரேன், எங்கேயும் போயிடாதீங்க.
ஆ சரிங்க. இல்லை இல்லை, போக மாட்டோம்
ஆ சரி அம்மா, இந்தாங்க தோசைக்கல்.
அண்ணா. ஆ
கையில் வாங்கி பார்த்துங்க, இது கரெக்டாக இருக்கான்ட்டு.
ஆ சரிங்கண்ணா.
எங்க இருங்க.
ஆ ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ நன்றி.
ஓகேவா?
ஆ நல்லா இருக்குங்க.
இரும்பு தான் நீங்கள் கேட்ட மாதிரி.
ஆ இந்த சொல்ல பாரு,
அவர் யாரும்மா உங்களுக்கு?
எங்கள் வீட்டுக்காரரு
ஆ நன்றி.
அப்படியா? ரெண்டு பேருக்குமே எப்படி கண் பார்வை போச்சு?
அதான் பிறந்ததுலேருந்தே போயிடுச்சு.
ஓ, கண் பார்வை இல்லாமல் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படியே?
ஆ ஆமாங்கண்ணா. ஒருத்தர் Love marriage.
சூப்பர். ஓ சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். ஆ, லவ் மேரேஜ் வேறு லெவலு.
ஆமாம், ரெண்டு பேரும் கண்ணு தெரியாமல் இருக்கிறதுனால தான் உள்ள ஒரு திருடன் இருக்கான், வந்து திருடிட்டு போயிருக்கான்.
ஆ
கல் உள்ளே வச்சுருந்ததை.
ஓ சரி சரி. உங்கள் பசங்களா?
ஒரு பொண்ணு இருக்கா, நான் படிக்கிறா.
ஆ சரிம்மா சரிம்மா. நாங்கள் ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிங்க.
இந்தாங்க, அப்படியே வாயில வச்சு குடிச்சுங்க. நான் ஐயாவுக்கு நான் கொடுத்துட்றேன்.
சரி. ஆ ரொம்ப நன்றிங்கண்ணா.
அம்மா பரவாயில்லம்மா, இருக்கட்டும்மா.
நல்லா இருங்கண்ணா. உங்கள் குடும்பம்லாம் நல்லா இருக்கணுங்கண்ணா.
நான் ரொம்ப நன்றிம்மா, பரவாயில்லம்மா.
போதுங்கண்ணா. அந்த கல்லை
ஐயா இந்தாங்க, இது இந்தாங்க இந்தாங்க.
எங்கள் பாப்பாவே ஊற்றி கொடுக்குங்கண்ணா எங்களுக்கு தோசை.
ஆ சரிம்மா சரிம்மா. இது ஒரு நாளைக்கு வியாபாரம் பண்ணால் எவ்வளோம்மா வரும் உங்களுக்கு?
அது விற்கிறது பொறுத்து
விற்கிறத பொறுத்து தாங்கண்ணா. ஒரு பாக்கெட் வந்து 50 ரூபான்னு
ஓடுமா?
வர
விற்கிறோம்.
ஆ
ஓடும்.
ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடாது.
போன வாரம் ஃபுல்லாக வரவே இல்லை, பெட்டில் இருந்தோம்.
சரி சரி. ஆ
பெட்டில் இருந்தோம், போன வாரம்லாம் பெட்டில் தான் இருந்தோம்.
இன்னைக்கு வியாபாரம் ஆச்சா நல்லா?
இப்போ நீங்கள் தான் முதல் வியாபாரம்.
இப்போ தான் நீங்கள்.
நான் தான் முதல்ல வியாபாரமா?
ஆ
சரி சரி, ஓகே ஓகே. ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா இந்தாங்க, இதில் ஏதோ என்னால் முடிஞ்ச காசு இருக்குது கொஞ்சம்.
ஆ சரிங்க.
சரிங்களா? நீங்கள் கை செலவுக்கு வச்சுக்கோங்க.
சரி. ஆ ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்களாம்மா? வரட்டுமா
ஆ சரிங்கண்ணா.
ஐயா? வரட்டுமா?
ஆ நன்றிங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். பரவாயில்ல, கண் பார்வை இல்லாமல் இருந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கீங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ஆ எங்கள் பாப்பாவே நாங்கள் தாங்கண்ணா பார்த்துக்கிட்டோம்.
அப்படியா?
யாருமே சொந்த பந்தம் யாரும் இல்லை எங்களுக்கு, தனியாக தான் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ. எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி உங்களுக்கு?
2012 பண்ணோம்.
ஆ சரி, ஓகே.
வருஷம் எத்தனை வருஷம்னு தெரில, ஆனால் நாங்கள் பண்ணது வந்து 2012.
ஆ இவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாம்மா? சரிம்மா, வரட்டுமா?
ஆ சரி.
சரி, பார்த்து பத்திரமா போங்க. அம்மா வரட்டுமாம்மா?
ஆ சரிங்க, நன்றி.
ஆ ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிம்மா, வரேன் ஐயா, வரேன் ஐயா.
ம் சரிங்க.
ஆ நன்றி.
போயிடுவீங்களா எழுந்துச்சு? இல்லை நான்
ஆ போயிடுவோங்கண்ணா.
போய்.
சரி வரேம்மா. சந்தோஷம் இல்லை உங்களுக்கு?
ஆ ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
சரி ஓகே. சரிம்மா.
இந்த வாங்கி கல் வாங்கி கொடுத்ததே ரொம்ப உங்கள் மேலே ஒரு அன்பு. ரொம்ப நன்றி.
சரி ஓகே. சரிம்மா, வரேம்மா. ஐயா வரேன்.
ஆ நன்றி.
ஆ சரிய்யா.